இது நான் சொல்லியிருப்பேன், எப்பயுமே வந்து நீங்கள் கோழி மொட்டு வச்சதுக்கப்புறம் நீங்கள் கோழியை வந்து அவிய வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அவியம்னு சொல்லுவோம், அடை வைக்கிறோன்னு சொல்லுவோம். அது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரே இப்போ தான் வச்சேன், இன்னைக்கு காலையில் தான் வச்சேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோழி வந்து இது மேலே ஏறிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான மணல் கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு கலந்த ஒரு மணல். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கெட்டியாகாது. இந்த மாதிரி இடங்கள்ல கிடைக்கும் மணல். அதே மாதிரி மாதிரி காட்டில் தண்ணி பாய்க்கிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு மணல் கிடைக்கும். வேறு வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, வணக்கம், இது நம்ம குகன் விவசாயி யூடியூப் சேனல். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் நம்ம ஒரு சின்ன ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. அந்த வேலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சரி நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம், அதாவது என்னென்னா உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா, ஓ இந்த அளவுக்கு ஒரு ஐடியா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால இந்த ஒரு வீடியோ எடுத்ததுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறதாங்க. அதாவது நம்ம வந்து மெயினாக வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, கோழிகள் கரெக்டாக அடை வைக்கணும். அந்த அடையை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எக் கலெக்ட் பண்ணணும், நம்ம எப்படி அடை வைக்கணும், கரெக்டாக அதை பராமரிக்கிற மாதிரி அந்த முட்டில் வந்து அந்த கோழி குறை வைக்கிறதுலேருந்து நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறோம். அதில் வந்து அந்த மணல் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மணல் வந்து எப்படிங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வந்து நம்ம எடுத்து நம்ம அடை வைக்க முடியாது. வச்சிங்க அப்படின்னா மண் வந்து அப்படியே கெட்டியாகி நல்லா வந்து பார்த்திங்கன்னா காரையாட பிடிச்சிக்கும். ஒரு பத்து நாள் படுத்திருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த மொட்டு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப கோழி படுக்கிறப்போ உடஞ்சிரும், சரிங்களா. அதனால வந்து நம்ம அதை வைக்க முடியாது. மணல் வந்து கரெக்டான ஹீட்டு கொடுக்கும். இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு மணல் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக வந்து முட்டைகள் வந்து உடையாது. அடை மேலே கோழி ஏறுறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மணல் வெயிட்டாக இருக்கிறதுனால அந்த அடையும் வந்து கீழே விழுகாது. இது ஒரு காரணம் இருக்குது பார்த்தீங்களா. இன்னொன்று, அந்த மணலை வந்து நம்ம எப்படி வாங்குறது? அதாவது நம்ம கடையில் போயிட்டு நம்ம வந்து யூனிட் கணக்கில் மணல் வாங்க முடியுங்களா? இல்லை வந்து பார்த்திங்கன்னா க்ரஷர் மண், அதாவது வந்து எம் சாண்டு பி சாண்ட் சொல்கிறாங்களேங்க, அந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கி இது மாதிரி பயன்படுத்தலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணலை கம்பேர் பண்ணும்போது மற்றது எல்லாமே என்ன கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சொல்லுவோங்க.
அந்த மணலை நம்ம எப்படி கலெக்ட் பண்ணுறது, அதே மாதிரி நம்ம எதில் கலெக்ட் பண்ணுறது, அதை வந்து நம்ம எப்படி சேகரித்து நம்ம கரெக்டாக இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. சரி, நம்ம அப்படி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போது மணல் வந்து நம்ம ஃபார்முக்காக வந்து மணல் எடுத்துகிட்டு இருந்தேன். சரி, அதை வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவுங்க. சரி வாங்க, நம்ம மணல் நம்ம எங்கே எடுக்கிறோம், அது எப்படி நம்ம மணல் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் அதே மாதிரி நம்ம நீங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபார்மில் ஒரு இடத்துல வந்து கோழிகள் அடை வச்சுருப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கோழி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மொட்டு வைக்கிறதுக்காக வந்து கேவிக்கிட்டு இடம் தொலைவிட்டு இருக்கும். அப்போ அது ஒரு புதுசாக ஒரு இடம் கிடைக்கும் பார்த்தீங்களா. அப்போ நீங்கள் பொருளெல்லாம் கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா தான், ஒரு ட்ரேவோ இல்லை இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொட்டு வைக்கிற இடத்துல டக்குன்னு வந்து நீங்கள் ஒரு ட்ரேயில் மணலை போட்டு அந்த இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா அது கரெக்டாக அது வந்து அந்த இடத்துக்கு போய் மொட்டு வச்சிரும். அப்போ அந்த இடம் புதுசாக ஒரு இடத்த நீங்களே கிரியேட் பண்ணி வச்ச மாதிரி ஆயிரும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா புது புது இடமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபார்முக்காக வந்து உருவாக்கணும், இடத்த வந்து உருவாக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சுருப்போம் முட்டை வைக்கிறதுக்காக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே இல்லாமல் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்போம், மேலே வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் எல்லாம் க்ளீனிங் வேலை பண்ணணும் அப்படின்னு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரே இப்போ தான் வச்சேன், இன்னைக்கு காலையில் தான் வச்சேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோழி வந்து இது மேலே ஏறிட்டு கேவிக்கிட்டு இருந்தது முட்டை வைக்கிறதுக்காக. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ட்ரே வச்சுருந்தேன். சரி, எமர்ஜென்சிக்கு ட்ரே வேறு இல்லை, மணல் வேறு இன்னும் எடுக்காம விட்டுட்டேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த ட்ரே இங்கே வச்சேன். கோழி வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக மேலே ஏறி முட்டை வைக்கிறதுக்கு இது இருந்துச்சு. அப்போ இங்கே ஒன்று வச்சுருக்கோம், இங்கே ஒரு ட்ரே வச்சுருக்கோம், இங்கேயே அடை முட்டை வைக்கிறதுக்காக படுத்திருக்கு. அதே மாதிரி நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வச்சுருவோம். இன்னொரு ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க வீடியோவில். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரே ஒன்று வைக்கணுங்க. இந்த இடத்துல இந்த ட்ரே தான் கொண்டு அங்கே வச்சுட்டேன். இது வந்து வான்கோழி வந்து அடைப்படுத்திருக்கு. சரி வாங்க, நம்ம வந்து நம்ம ட்ரே சொன்னோம் பார்த்தீங்களா, ட்ரே எடுக்கிறது அந்த அடை வைக்கிறதுக்கான அந்த பொருளெல்லாம் வச்சுருக்கிற இடத்துக்கு நான் உங்களுக்கு இப்போ அடுத்த அந்த வீடியோ அங்கே எடுக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடை வைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரேயெல்லாம் ரெடி பண்ணுறது. இது நான் சொல்லியிருப்பேன், எப்பயுமே வந்து நீங்கள் கோழி மொட்டு வச்சதுக்கப்புறம் நீங்கள் கோழியை வந்து அவிய வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அவியம்னு சொல்லுவோம், அடை வைக்கிறோன்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி ட்ரே யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவு கொஞ்சம் அகலமாகவும் இருக்கும், ரொம்ப அகலமாகவும் இருக்காது. எவ்வளோ பெரிய கோழியாக இருந்தாலும் ஒரு நாலு கிலோ சைஸ் கோழியாக இருந்தாலும் இதே வந்து ரெண்டு கிலோ சைஸ் கோழியாக எதாக இருந்தாலும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கோழி எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அடையில ஏறப்ப இது மேலே காலை வச்சு தான் ஏறும். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து மணல் வச்சிருந்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏறி இதில் அடையில இறங்கிக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏறுறப்ப இப்படி கமுது அப்படின்னா முட்டை ஃபுல்லாக வந்து கீழே விழுந்துடும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணலை போட சொல்கிறது. இந்த ட்ரேல எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் மொட்டு வைக்கிறதுக்காக. இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஒரு செட்டப் மாதிரி, அதாவது மணல்லாம் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக கோழி வந்து மொட்டு வைக்கணும். இப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல வச்சுருப்பீங்க, இதெல்லாம் வந்து கோழி மொட்டு வைக்கிறதுக்காக வச்சுருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காமனாக வந்து நீங்கள் எங்கே அடை வைக்கிறீங்கன்னு ஒரு ஏரியா வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, ஒரு ரூமாக இருக்கலாம், ஒரு கூண்டுலையாக இருக்கலாம். அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்துங்க. சரிங்களா? சரி வாங்க, இப்போ வந்து மணல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே எடுத்தோம், இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான மணல் கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மண் கலந்த ஒரு மணல். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாகாது. இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு சந்தேகம் இருந்தது, இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கே, இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கெட்டியாயிரும் அப்படின்னு. ஆனால் வந்து நான் இதில் தான் வந்து அடை வச்சுட்ருக்கேன். இது வந்து வாய்க்கா மணல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. வாய்க்கா மணல்னாலும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து மணல் இல்லைங்க. அது என்னென்னா உங்களுக்கு அதோட மணலை தனியாக நம்ம எடுக்கும்போது என்னென்னா கொஞ்சம் மண் கலந்தே வந்தது. நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கிட்டோம். இருந்தால் அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஒரு கல் கூட இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம். இதில் புதுசாக வந்து கோழிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புது புது இடம் தொலைவுறதுனால பொருளெல்லாம் கொஞ்சம் இந்த இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி இதுக்கெல்லாம் கொஞ்சம் செட்டப்லாம் ரெடி பண்ணி இந்த மணல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் போட்டு வைக்கணும். சரிங்களா? அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இது எடுத்தது. சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே வந்து நம்ம மணல் எடுத்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இது என்னென்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வாய்க்கால். ஓகேங்களா? எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதிரி பெரிய வாய்க்காலாக இருக்கட்டும், பெரிய வாய்க்காலாக இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் காட்டுக்கு தண்ணி பாய்க்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி காட்டுக்கு தண்ணி பாய்க்கிறப்ப இந்த மாதிரி தண்ணி பாய்ஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அந்த ம தண்ணி வந்து ஃபுல்லாக ஒரு மாதிரி ஸ்லைடாக போனதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து மணல் இருக்கும். நீங்கள் அந்த மணல் கூட எடுத்துக்கலாம். நான் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கேருந்த நம்ம சீம்பிள் காட்டுக்கு தண்ணி பாய்ப்போம், அந்த வாய்க்கால் இருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணல் எடுப்பேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே எடுக்கிறது வாய்க்கால் இருக்குது பார்த்தீங்களா. இந்த வாய்க்காலில் இந்த வாய்க்காலில் அந்த ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் மணல் எடுத்துகிட்டு வருவேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு சும்மா கோழி அடை வைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு மண் கலந்து ஒரு மணல் வந்து எடுத்துகிட்டு பயன்படுத்துகிறமே தவிர மற்றபடி நம்ம பெருசாக வந்து அதில் பெருசாக மணல் இருக்காது. நம்மளாக பார்த்து கரெக்டாக நீங்கள் மேல் மண்ணாக பார்த்து எடுத்திங்கன்னா தான் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மணலுக்கு நீங்கள் ஒரு சாரி என்ன சொல்கிறது, மணலுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு வேறு மண்ணை யூஸ் பண்ணி அதை அடைய கெடுக்கிறதுக்கு, இன்னொன்று காசு போட்டு மணல் வாங்குறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி இடங்கள்ல கிடைக்கும் மணல். அதே மாதிரி மாதிரி காட்டில் தண்ணி பாய்க்கிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு மணல் கிடைக்கும். வேறு வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா வேறு எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு எந்த மாதிரி இல்லைங்க. அதாவது நீங்கள் இந்த மணலை மண்ணை வந்து எடுத்து நீங்கள் சலிச்சிங்கன்னு வைங்களேன், அது என்ன தான் சலிச்சு பண்ணிங்கனாலும் உங்களுக்கு திரும்பவும் அந்த இது இருக்கும். வேணா இன்னும் ரெடி என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி மண் வந்து சாஃப்டான மண்ணாக, அதாவது மணலே இல்லை என்கிட்ட அப்படிங்கும்போது இந்த மாதிரி சாஃப்டாக ஒரு மண்ணை நல்லா சலிச்சு எடுத்துட்டு அது மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் வைக்கப்புல் இதெல்லாம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணலாம். பட் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை. நான் ட்ரை பண்ணுறது ஃபாலோ பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மணல் தான். சரிங்களா? மணல் எடுக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அங்கே எடுப்போம். நான் அதை அதே ஒரு வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணிட்டுங்களா? அங்கே போகலாம். சரிங்களா? ஒரு ட்ரே எடுத்துகிட்டு நம்ம அங்கே போவோம். இப்போ நம்ம இந்த ட்ரே எடுத்துகிட்டு நம்ம அங்கே போவோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நான் மணல் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். சரி வந்து ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படிங்கிறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்தது. இன்னொன்று நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்குலாம் ஆள் கிடையாதுங்க எல்லாமே. அதனால் கொஞ்சம் வீடியோ கூட கொஞ்சம் ஷேக் ஆகலாம்.
கொஞ்சம் பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடியோ எடுக்கிறப்ப அப்படியே பேசுகிறது தான். தனியாக ஒரு க வீடியோ எடுத்ததுக்கப்புறம் ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணுறது இல்லை. அதுக்கு நமக்கு பெருசாக வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்கிறது இல்லைங்க. மேபி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பிரச்சனை பார்த்திங்கன்னா நமக்கு டைம் இருக்கிறது இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதையே பார்த்துருந்தோம்னா நமக்கு கொஞ்சம் டைம் அலோகேட் பண்ணி நம்ம பார்க்கலாம். நம்ம ஒர்க்கும் போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. நம்மளால் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல. இப்போ பாருங்களேன், இங்கே வந்து உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல. அங்கே வேறு ஜேசிபி வேறு வருது, சவுண்டில் ஒன்றும் கேட்காதுன்னு நினைக்கிறேன். இதில் பாருங்களேன், உங்களுக்கு நல்லா கரெக்டாக பார்த்தா தெரியும். இது வந்து வாய்க்கால், அதனால் இப்படி இருக்குது. இங்கே வந்து நான் கொஞ்சம் மணல்லாம் அள்ளிட்டேன் சரிங்களா. இங்கே பாருங்கள், இதில் தான் வந்து நான் மணல் அள்ளுறது சரிங்களா. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு மணல் மாதிரி இருக்குன்னு தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தான் எடுத்திங்கன்னா அப்படியே வரும் உங்களுக்கு. மேலே இருக்கிற அந்த பூடு இந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து இப்படி எடுக்கிறீங்களே, எடுத்து நீங்கள் இதை போட்டு கையோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அப்படி களைச்சிடணும். களைச்சி அந்த தூசு இதெல்லாம் எடுத்துகிட்டு கல் எல்லாம் இருந்தாலும் எடுத்துடலாம். பாருங்க, இப்போ நான் எடுத்து போட்டேன்ல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் கூட இல்லை. நான் கல் எதுவுமே எடுத்து போடல, பெரிய கல் எதுவுமே கிடையாது. இப்படி இருக்கும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வைங்களேன். இந்த மாதிரி பயன்படுத்திங்க சரிங்களா. ஓகேங்க, சரி, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். மேலும் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.